இலங்கையில ஆகவும் அழகான இடம் தான் பிள்ளைகள் மத்திய மலைநாடு. ஏன்னா மத்திய மலைநாடு பிள்ளைகள் இயற்கையால ஒரு சூழப்பட்ட ஒரு அழகிய காட்சிகளை கொண்ட ஒரு பகுதி தான் பிள்ளைகள் மத்திய மலைநாடு. அப்ப இந்த மத்திய மலைநாட்டுல பிள்ளைகள் நாங்க வாழணும்னு சொன்னா அந்த மத்திய மலைநாட்டை பத்தி பிள்ளைகள் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது செய்யணும்னு சொன்னா, வீடுகள் கட்டுறா, பாதைகள் அமைக்கிற பிள்ளைகள் எங்களுக்கு அதற்கான முழுமையான அறிவு இருக்கணும் பிள்ளைகள். அப்ப இடெக்ல நீங்க முழுமையாக நீங்க சிவில படிக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு பிள்ளைகள் அது சம்பந்தமான ஒரு முழுமையான அறிவு இருந்தா தான் எங்களுக்கு அதுல பிள்ளைகள் பயன்படலாம். ஒரு நாள் பிள்ளைகள் செயற்கையால இயற்கையை வெல்ல இயலாது. ஆனா பிள்ளைகள் நாங்க கொஞ்சம் புத்தியாக நடந்து கொள்ளலாம் தானே. மலை நாட்டுல மலை சரிவுகள் ஒரு வீடு கட்டணும்னு சொன்ன பிள்ளைகள் அதற்கு ஏற்ற மாதிரி தான் கட்டணும். சாதாரண இடங்களை வீடு கட்டுற மாதிரி மலை நாடுகள்ல மலை சரிவுகளை வீடு கட்டலாம். பொதுவா மலைகள் ஏன் உருவாகி இருக்கு? இந்த பூமி பிள்ளைகள் சமநிலை அடையணும்னு சொன்னா கட்டாயம் மலைகளும் இருக்கணும் பிள்ளைகள். அப்ப அந்த மலை நாட்டுல பிள்ளைகள் எங்களுக்கு வாழக்கூடியதான்னு போல பார்க்கணும். ஏன் அதுல மண் சரிவு ஏற்படும். சில நேரம் பிள்ளைகள் அதுல ஊத்துகள், நீர் ஊற்றுகள் போகல். அப்ப அந்த மாதிரி இடங்களை விட்டுத்தான் பிள்ளைகள் நாங்க வீடுகள் கட்ட ஆசைப்படணும். இயலுமான அளவு இந்த இயற்கை அனர்த்தங்களுக்கு தாக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி நாங்க வீடுகள் அமைக்கிறது தான் பொறுத்து. முன்னுக்கு நீங்க மதில பெருசாக கட்டி அதுல நீங்க ரோலர் கேட் போட்டு ரிமோட்ல திறக்கிறதுக்கு முன் வாரத்துக்கு முதல் பிள்ளைகள் நீங்க மலைகள்ல வீடு கட்ட நேரம் பின்னுக்கு கட்டாயம் நீங்க என்ன செய்யணும்னா ரிட்டைனிங் வால் அடிக்கணும் பிள்ளைகள். ரிட்டைனிங் வால் சொன்ன பிள்ளைகள் பின்னுக்கு பாதுகாப்பான சுவர் எழுப்பப்படணும். பின்னால என்ன செய்யும்னா கொஞ்சம் மழை பெய்யுற நேரம் அந்த வித்தல் வீட்டுக்குள்ளால போகும். அப்ப நாங்க முதலாவது பிள்ளைகள் மலை சரிவுகளை வீடு கட்டுற நேரம் ஆகவும் பாதுகாப்பாக வீடு கட்டிடுவோம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல வீடு கட்டுறதை தவிர்த்துக் கொள்வோம். இதுக்கு பிறகு வார ஜெனரேஷனுக்கு சொல்றேன், வேற இடத்துக்கு போங்க பாதுகாப்பான இடங்களுக்கு. எங்களுக்கு முக்கிய பிள்ளைகள் வீட்டை அழகுபடுத்துறதல்ல, வீட்டை பாதுகாப்பாக கட்டணும். பின்னுக்கு நீங்க ரிட்டைனிங் வால் போடணும் பிள்ளைகள். அந்த ரிட்டைனிங் வால் பிள்ளைகள் நல்லாவே சேஃப்டியா போடணும். நாங்க பாஸ்டர் பேத்தி என்ன சொல்றது, ஏழு மாணவர் குறைந்த செலவுல உங்ககிட்ட போடுங்கன்னு சொன்னா அது ஸ்ட்ராங்காக இருக்காது பிள்ளைகள். இப்ப எங்களுக்கு தெரியும் மலை நாட்டுக்குள்ள பிள்ளைகள் நிறைய ஆறுகள் இருக்கு. மகாவலி கங்கை இருக்குது. அதே மாதிரி வெவ்வேறு பெரிய பெருக்கெடுத்து ஓடுகின்ற ஆறு இருக்கு பிள்ளைகள். இந்த ஆத்தோரங்கள்ல பிள்ளைகள் கட்டிடங்கள் கட்டுறது தவிர்க்கணும். ஆத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் பிள்ளைகள் ரிசர்வேஷன் ஏரியான்னு சொல்றது. அந்த ஏரியாக்குள்ள எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனும் நடக்கக்கூடாது. நாங்க என்ன செய்யறோம் பிள்ளைகள், நாங்க வைத்து கவர்மெண்ட் ஆபீசர்ஸுக்கு போயிட்டு பாஸ் பண்றதுக்காக வேண்டி எவ்வளவு லஞ்சத்தை கொடுத்து பகாவை கொடுத்து பாஸ் பண்ணி எடுத்துடும். அவனும் என்ன செய்யறான், அவன் சல்லிக்காக வேண்டி பாஸ் பண்ணி தந்துடுறான். நீங்க கஷ்டப்பட்டு ஆத்தோரத்தை ஆத்தோரத்துல வீடுகளை கட்டின பிள்ளைகள் கொஞ்சம் வெள்ளம் வார நேரம் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போகும். ஆகவே பிள்ளைகள் ஆத்தோரங்கள்ல அதே மாதிரி ரயில் ரோட்டுக்கு ஓரங்கள்ல பிள்ளைகள் வீடு கட்டுறதுகளை மிச்சம் தவிர்த்துக் கொள்ளும். இலங்கையில பிள்ளைகள் ஒரு வாகனம் வாங்குறது வீடு கட்டுறது ஒரு கனவு. அவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்ச இந்த வீட்டை கட்டின வீட்டை பிள்ளைகள் ஒரு நொடியில அழிச்சிடும் அந்த இயற்கை. ஆகவே பிள்ளைகள் வீடுகள் கட்டுற நேரம் பிள்ளைகள் நல்லா வைக்கணும். கிட்ட கிட்ட நெருக்கி கட்டாருங்க. நிறைய பேர் பாருங்க, குடும்பம் எல்லாம் ஒரு இடத்தை இருக்கணும்னு சொல்லி ஒரே தோட்டத்துக்குள்ள பிள்ளைகள் எக்கச்சக்கமான வீடு, எந்த அளவுக்கு நெருப்பு பட்டி அடிக்கிற மாதிரி வீட்டுகளை கட்டுறது, கட்டி போட்டு ஒவ்வொருத்தரும் தனித்தனி மதில் கட்டுறது. பிள்ளைகள் மழை பெய்யுற நேரம் பிள்ளைகள் மழையில பிள்ளைகள் மழை தண்ணியில ஐம்பது வீதமான மழை தண்ணியை தான் மண் அடிக்கும், பூமி உறிஞ்சிக்கொள்ளும். மத்த ஐம்பது வீதமான மழை தண்ணி பிள்ளைகள் போகணும் காணல. அப்ப ஒவ்வொருத்தரும் வீடு கட்டுற நேரம் பிள்ளைகள் மழை தண்ணி ஓடி போற அளவுக்கு நீங்க என்ன செய்யணும், அதுக்குரிய கான் ஏற்பாடுகள் செய்யணும். நாங்க என்ன செய்யறோம், இருக்கிற காணையை மூடி விட்டுறோம். இருக்கிற காணையை பிள்ளைகள் அதுக்குள்ள என்ன செய்யறது, டாய்லெட் ஃபிட் அவுட் அவுட் அங்க திறந்து விட்டுறது, ரைட், குப்பையை கூட்டி அங்க போட்டுது. இப்படி செஞ்ச பிள்ளைகள் காணொண்டு இருக்காது. அப்ப அந்த தண்ணி வழிஞ்சோடுற இடங்களை மூடினா எப்படி பிள்ளைகள் தண்ணி போகுது?
அதனால பிள்ளைகள் கட்டாயம் வீடுகள் கட்ட நேரம் பிள்ளைகள் இயலுமான இடைவெளி வச்சுக்கொள்ளுங்க. இடைவெளி இல்லையா வேற இடத்துக்கு ஒரு வேற இடத்தை வைத்து வீட்டை கட்டுங்க. ஏன் அழிவு வார நேரம் பிள்ளைகள் ஒருத்தராவது வெளியில இருந்தா அவர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. குடும்பம் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் பிள்ளைகள் அழியணும். மிச்சம் இதெல்லாம் யோசிச்சு பார்த்து நீங்க செய்யணும். டவுன்ல கடைகள் இருக்கிற பிள்ளைகள் கடை எல்லாம் நெருக்கமாக இருக்கும். அப்ப கடைகள் பிள்ளைகள் ஒரு இடத்துல இருந்தா அதுக்கு ஸ்டோர் ரூம் இருக்கிற பிள்ளைகள் அந்த ஸ்டோர் ரூம்களை பிள்ளைகள் கொஞ்சம் செப்பரேட்டான இடங்களை கொண்டு போவீங்க. அப்ப நீங்க யோசிக்கலாம், சார் நஷ்டம் வரும் என்று. பிள்ளைகள் அதை விட நஷ்டமே பிள்ளைகள் முழுமையா அடிச்சுட்டு போனா நஷ்டம் வராது பிள்ளைகள். அது பாதுகாக்கிற ஒரு முறை, லாபம் கொஞ்சம் குறையும்.